இன்னைக்கு இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை வந்து கோயம்புத்தூருக்கு அண்ணாத்துக்கு வந்திருக்கோம். மன்னி வந்து பிரசாதம் பண்ணுறா. என்ன பண்ண போறீங்க மன்னி?
இது வந்து சிம்பிள் தான், ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ஆ
வெள்ளிக்கிழமைனால பாசி பருப்பு சேர்க்கணும்.
ஆ
அம்மனுக்கு வந்து பாசி பருப்பு ரொம்ப முக்கியம் லக்ஷ்மிக்கு.
ம்
அதனால பாசி பருப்பை வேக வச்சு வச்சுட்டு இருக்கேன். பாசி பருப்பு திருக்கணும். ஒரு கப் வெல்லம், அப்புறம் பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சு தேங்காயோட அரைச்சுட்டு இருக்கேன்.
ம் ஓ,
முந்திரி பருப்பு அதில் உருளியில் பண்ணால் டேஸ்ட் இருக்கும்.
ரொம்ப அழகாக இருக்கு. ஆ ஆ, ரொம்ப அழகாக இருக்கு.
எல்லாமே அதனால
ஆ சரி, பார்க்கலாமா பண்ணுறது?
தேங்காயும் அரிசி ஊற வச்சு அரைச்சி வச்சிருந்த அந்த இதை வந்து இதில்
ம்
ஒரு கப் அப்படி விட்டுட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி
ம் ம்
அந்த தேங்காய் தண்ணி அதை விட்டு
ஓ, இதெல்லாம் ஓகே.
கொஞ்சம்
ம்
இது ஒரு 10 minutes, 5 to 10 minutes நல்லா அப்படி இது பண்ணால் அந்த பச்சை வாசனை போயிடும்.
ஆ, so அது கொஞ்சம் பச்சை வாசனை போயிடும்.
அரிசியும் கொஞ்சம் நல்லா தேங்காயோடு சேர்ந்துடும்.
ஆ
நல்லா கெட்டியாக அந்த அரிசி கொஞ்சம் வெந்து இந்த தேங்காயோட அப்படி சேர்ந்துன்றோம்.
ம்
வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமானது வேற.
ம் ஆ
இது வந்து பாசிப்பருப்பு வேக வச்சிருந்ததை அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ம்
மிக்ஸ் பண்ணி அந்த கன்சிஸ்டன்சி திருக்கண கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும்.
அதான். ம்
அதுக்கப்புறம் வெல்லம் சேர்க்கணும்.
ஓ சரி. இது தவிர இன்னொரு பிரசாதம் பண்ணுவீங்கல்ல, சக்கரை பொங்கல் வச்சுருக்கீங்க.
சர்க்கரை பொங்கல் அது வந்து கோவிலுக்கு, கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு வந்து சர்க்கரை பொங்கல், ஆற்றுக்கு பாசிப்பருப்பு பாயசம்.
ஆ, இது வந்து ஆற்று பெருமாளுக்கு. ஓ சரி சரி. திருக்கணம். இதில் பால்லாம் ஒன்று வேணாம், இதே கரெக்டாக இருக்குல்ல?
பால் விட்டாலும் விடலாம், விடலைனாலும் நம்ம அரிசி தேங்காய் போட்டனால டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் சரி சரி.
இந்த கன்சிஸ்டன்சியில் சூடாக
ஆ பண்ணிடலாம். பண்ணி எப்போ வந்தாலுமே விதவிதமாக நீங்கள் நிறைய ரெசிபிஸ் பார்த்துருப்பீங்க, போட்டிருக்கேன் முன்னாடி. இந்த மாதிரி வந்தோம்னா 10 நிமிஷத்தில் விதவிதமாக சமைப்பா. ஒரு சமையல்னால் ஒரு சாதாரண ஒரு சமையல் இருக்காது, எப்படியோ மெனுவான மெனுவாக இருக்கும். அது மாதிரி பண்ணும்போது நிறைய Slokam சொல்லிட்டு தான் பண்ணுவாள் சமையல் டெய்லியவே. இன்றைக்கி ஏதாவது Slokam சொல்கிறீங்களா மண்ணி?
சொல்கிறேன்.
நீங்கள் என்ன Slokam சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்.
இது வந்து ராமாயணத்தை வந்து மகா பெரியவா வந்து வெறும் 61 லைன்ஸ், வெறும் லைன் தான், கடகடன் வித்தின் 5 minutes read பண்ணிடலாம்.
ம் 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 சொல்லலாம்.
அது வந்து ஃபுல் ராமாயணம் இது பண்ண மாதிரி.
ஆ ஓ ம்
அது கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி டெய்லி சொன்னால் ரொம்ப விசேஷம்.
ம் ம்
அது நான் சொல்கிறேன் இப்போ. கிரௌச்சி பச்சி மோட்சம், வால்மீகி பிரவேசம், நாரதர் விஜயம், ஸ்ரீதா காவியம், ஸ்ரீராமகதா ஆரம்பம், லவகுஜ கீர்த்தனம், தசரத புத்திர சோகம், குலகுரு வசிஷ்டர் அனுகிரகம், அஸ்வமேத யாகம், ஸ்ரீ ராம லக்ஷ்மண சத்ருக ஜனனம், விஸ்வாமித்ர விஜயம், அகல்ய சாப விமோச்சனம், வேள்வி காத்தல், தாடகை மரணம், மிதுனாபுரி விஜயம், சீதா ஸ்வயம்வரம், சிவதனுசு காவியம், ஸ்ரீராம வீரம், ஸ்ரீ சீதாராம கல்யாணம், பரசுராம விஜயம், விஷ்ணு தனுஷு பிரயோகம், அயோத்தி விஜயம், ஸ்ரீராம பட்டாபிஷேகம் ஆரம்பம், கைகேயி வரம், சீதாராம வனவாசம், குகன் பரிச்சயம், சூர்பனகை வதம், மாரீஷன் மதனம், சித்ரகூட விஜயம், ராவணன் விஜயம், சீதாதேவியை தேடும் படலம், ஜடாயு மோட்சம், கந்தமா பர்வத விஜயம், மாருதி விஜயம், சுக்ரீவனுக்கு அபயம், மராமரம் துளைத்தல், வாலி மரணம், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம், சேது பயணம், தர்ப்பசயனம், சமுத்திரராஜ சரணாகதி, சேதுபாலம், மாருதி இலங்கை பயணம், விபீஷண சந்திப்பு, சீதா தரிசனம், கணையாழி காவியம், லங்கா தகனம், விபீஷண பட்டாபிஷேகம், சேதுபால பயணம், இந்திரஜித் லக்ஷ்மண யுத்தம், இந்திரஜித் மரணம், ஸ்ரீராம ராவண யுத்தம், சீதா அக்னி பிரவேசம், புஷ்பக விமானம், பரத்வாஜ ஆசிரம விஜயம், பரதமாருதி ஆலிங்கனம், சீதாராம அயோத்தி விஜயம், குலகுரு வசிஷ்ட சப்த ரிஷிகள், பல முனிவர்கள் ஆசியுடனும் குலமாதர் ஆசியுடன் சீதாராம பட்டாபிஷேகம்.
ஓ சூப்பர். அப்படியே ஃபுல் ராமாயணம் வந்துடுது இல்லையா?
ஆமாம், ஃபுல் ராமாயணமும் வந்துடும்.
ஓ
எங்கள் அம்மா டெய்லி படிப்பா, அதை நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். இந்த சக்கரை பொங்கல் பண்ணுறதையும் பார்க்கலாம் அடுத்தது.
ஹலோ சௌந்தர்யா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீ இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னோட பிஸி ஷெட்யூல்லையும் மாமியை பார்க்கணுன்னு வந்திருக்க.
ஐயோ மாமி, உங்க பிஸி ஸ்கெட்யூல் கம்பேர் பண்ணும்போது என் ஸ்கெட்யூல் ஒண்ணுமே கிடையாது.
பெருமாளுக்கு எப்பயும் பண்ற சக்கரை பொங்கல் தான், சாதாரண சக்கரை பொங்கல் தான்.
சூப்பர். ம்.
அது நான் வந்து இந்த வெங்கல உருளியில பண்றேன்.
ஓகே.
இது வந்து பாசிப்பருப்பும் சாதமும் இது மாதிரி வேக வச்சுட்டு நல்லா வெந்த பிறகு இந்த ஒரு கப்பு, இந்த அளவுக்கு ஒரு கப்,
ம். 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 எவ்வளோ அரிசியும் பருப்பும் எடுத்துட்டு இருக்கீங்க?
அந்த இது 1.5 கப்பு பாசிப்பருப்பும் இதுவும் வேக வச்சு வச்சுட்டேன்.
அதாவது அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கப்பு.
1.5 கப்பு வெல்லம்.
அதுக்கு 1 கப் வெல்லம். Okay okay
வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி வெல்லம் கரைஞ்சி அந்த வாசனை போகிற வரைக்கும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் இதுக்கு.
ஓகே ஓகே.
இதானோடனே நெய் விட்டு முந்திரி பருப்பு ஏலக்காய் எல்லாம் போட்டால் அவ்வளோதான்.
இப்போ சாதம் பாதி வெந்து வரும்போதே வெல்லத்தை போட்டுடணும்.
போட்டுடலாம்.
Okay, super.
இது வந்து ஒரு ஈஸி மெத்தட். அதாவது அரிசி ஒரு கப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு போட்டு தனியாக வேக வச்சுட்டு அதை இதில் இது பண்ணி வெல்லம் போட்டு, அது easy method.
ஆ. ஓ, okay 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 okay.
அதுக்காக பண்ணுவேன்.
ஓ சூப்பர்.
இது கோவிலுக்கு துர்க்கையம்மன் கொடுக்கறதுக்காக பண்ணுறேன் நான்.
ஓ, இன்னைக்கு வரமகாலட்சுமிங்கிறதுனால அந்த ஸ்பெஷலாக மாமி.
அதனால ஏதாவது ஒரு சின்ன Slokam, லக்ஷ்மி Slokam சொல்லிகிட்டே பண்ணலாம்.
ம்.
சர்வமங்கள சம்பன்னா சாசாத் மங்கள தேவதா தேஹி கிருதி தீபிகா தீப்தி ஜிஷ்ம பாப பிரணாசினி.
ஓ சூப்பர் மாமி.
அப்படிங்கிற ஒரு ரெண்டே லைன் Slokam ரொம்ப எஃபெக்டிவ் மகாலட்சுமி Slokam.
ஓகே.
இந்த மாதிரி பிரசாதம் பண்ணும்போது அதை சொல்லிகிட்டே பண்ணால் ரொம்ப விசேஷம்.
ம்.
பருப்பு போடணும் உள்ள.
ஓ, முந்திரி பருப்பு. ஓகே. சூப்பராக வந்திருக்கு.
அப்போ இதை நெய்வேத்தியம் பண்ணும் பொழுதும் பெருமாளை நினச்சி ஒரு சின்ன Slokam.
ம். ம்.
மணி பாதுகையோர் யுகம் முராரேக மம நித்யம் விததாது மங்களானி அதிகிருத்திய சராசரஸ்ய யஷாம் அனுகம் பாஷமயோரி வாவதாரக. மணி பாதுகையோர் மம நித்தியம், நித்தியம் உன்னை நினைக்கிறேன் பெருமாளே, ஆத்துல மங்களம் தான் நடக்கணும் அப்படிங்கிற மீனிங் இந்த Slokam.
ம். ம்.
டைம் இல்லாத வாளுக்கு இந்த ரெண்டு லக்ஷ்மி Slokam சொன்னேன் இல்லையா, ரெண்டு லைன் லக்ஷ்மி Slokam, அதுவும் இந்த பெருமாள் Slokam, இந்த ரெண்டு மட்டும் சொன்னாலே போறோம், டெய்லி சொன்னாலே போறோம்.
ம். ம்.
அந்த லக்ஷ்மி Slokam சர்வமங்கள சம்பன்னா சாஷாத் மங்கள தேவதா தேஹி கிருதி தீபிகா தீப்தி ஜிஷ்ம பாப பிரணாசினி.
சூப்பர்.
பெருமாள் Slokam மணி பாதுகையோர் யுகம் முராரேக மம நித்யம் விததாது மங்களானி அதிகிருத்திய சராசரஸ்ய யசாம் அனுகம் பாஷமயோரி வாவதாரக. இந்த ரெண்டு Slokam டெய்லி காலம்பர சொன்னாலே போதும்.
சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து நிறைய புது Slokam, நிறையா இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்கள் மூலியமாக கிடச்சிருக்கு. ரொம்ப thank you so much மாமி.
சர்வமங்கள சம்பன்னா சாஷாத் மங்கள தேவதா தேஹி கிருதி தீபிகா தீப்தி ஜிஷ்ம பாப பிரணாசினி.
சூப்பர்.
பெருமாள் Slokam மணி பாதுகையோர் யுகம் முராரேக மம நித்யம் விததாது மங்களானி அதிகிருத்திய சராசரஸ்ய யசாம் அனுகம் பாஷமயோரி வாவதாரக.